அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, கழுதையை பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா கழுதையை பார் யோகம் வரும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நிறையா நாள் வந்து எனக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கான விடை வந்து இப்போ தான் கிடச்சிது. ஏன்னா எப்பயுமே பாருங்களேன், தேடிக்கிட்டே இருப்போம். தேடிக்கிட்டே இருந்தால்தான் நாம் தேடுவது கிடைக்கும். நம் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் இறக்கத்தான் செய்யும். நாளுக்கு நாள் பணம் வரும் போகும், இன்பம் துன்பம் கலந்து வரும். உலகில் உள்ள அனைவருமே இந்த ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து தான் இருப்பார்கள். இவ்வளவு ஏன், இயற்கை கூட காலத்திற்கு ஏற்றாற்போல் மழை, வெயில், குளிர் என மாறி மாறி வருகிறது. ஆனால் இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நாம் சரிசமமாக எடுத்துக்கொள்வதே கிடையாது. இன்பமாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறோம். சில நேரங்களில் நாம் இருக்கும் நிலையை கூட மறந்து விடுகிறோம். துன்பம் வந்தால் சோகத்தில் மூழ்கி விடுகிறோம். எனக்கு மட்டும்தான் இது நடக்குதா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கொஸ்டினை போடுவோம். இந்த தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நாம் வச்ச தெய்வத்தையே நாம் திட்ட ஆரம்பிச்சிருவோம். அடுத்தது நம்மளை பெற்றவங்க கிட்ட கேட்போம், என்னை ஏன் பெத்திங்கன்னு. இதே இது சந்தோஷமாக இருக்கப்ப என்னைக்காலும் திரும்பி பார்த்துருக்கோமா? இல்லை. நமக்கு ஏன் ரெண்டையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஞானம் வருவதில்லை? அப்போ தான் வந்து ஞாபகம் வந்தது, ஏன் நம்ம முன்னோர்கள் கழுதையை பார்த்துருக்கீங்களா, கழுதையை பாருங்கள் யோகம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கான விடையை இப்போ காண்போம் பாருங்க. ஒரு வண்ணான் ஒரு கழுதையின் மேல் காலையில் அழுக்கு துணியெல்லாம் ஏற்றி கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றான். துணிகளையெல்லாம் அடித்து துவைத்து பளிச்சுன்னு ஆக்கினான். மறுபடியும் மாலையில் அதே கழுதையின் மேல் துவைத்த துணிகளை எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு திரும்புகிறான். இதை உற்று நோக்கினால் நமக்கு வேண்டிய விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். என்னன்னு பார்க்கலாமா? அந்த கழுதையானது காலையில் செல்லும்போது அழுக்கு துணியை சுமந்து கொண்டு செல்கிறோம் என்று கொஞ்சம் கூட முகம் சுளிக்கவோ துக்கப்படவோ இல்லை. அதே போல மாலையில் துவைத்து பளிச்சுன்னு இருக்கும் துணிகளை சுமக்கும் போது கூட அது முகத்தில் சிரிப்போ அல்லது சந்தோஷமோ காணப்படவில்லை. இரண்டும் ஒரே மூட்டைகளை தான் ஒரே நிலையில தான் சுமந்துட்டு போது, அது நிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே போல் கழுதையின் மீது பாறாங்கல்லை ஏற்றினாலும் அது அப்படித்தான் இருக்கும். ஒரு மூடை நிறைய வைரத்தை ஏற்றினால் கூட அது எந்த விதமான சைகையும் காண்பிக்காது. அந்த கழுதை மனதளவில் ஒரே எண்ணம்தான், சாப்பாடு போடும் தன் முதலாளியின் மூட்டையை தினமும் சுமந்து செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான். அந்த மூட்டையில் எது இருந்தால் என்ன? கல் இருந்தால் என்ன, தங்கம் இருந்தால் என்ன, வைரம் இருந்தால் என்ன? அதை எதையும் பொருட்படுத்தாமல் நிதானமாக மெதுவாக மூட்டையை சுமந்து செல்கிறது.
மேலும் கழுதையை பார்க்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? கழுதை கிட்ட உயர்வாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்ன? இந்த குணந்தாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்படும் மேடு பள்ளங்களை நம்மால் சரி செய்ய முடியும். கழுதையைப் போல் நாமளும் பிறந்த நோக்கத்தோடு மட்டும் மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு பயணித்தால் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். என்ன நோக்கத்துக்காக பகவான் நம்மளை படைக்கப்பட்டார், அந்த நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கணுங்க. நத்திங் is பெர்மனண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படித்தானே? இப்போ நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்போம், அடுத்த நேரம் மனசோகம் வரும், அடுத்தது சிரிப்போம், அடுத்தது நம்ம ச எப்படி வேணாலும் நம்மளால் இருக்க முடியும். ஆனால் எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டால், இறைவன் நம்மை எதுக்கு படைத்தான் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை என்றுமே சுகந்தாங்க. பணமும் பதவியும் வந்துவிட்டால் கர்வத்தோடும் ஆணவத்தோடும் இருக்கிறது. அது இல்லை என்றால் எப்போதும் அழுது கொண்டே சோகமாக இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சோகத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டால் இனியெல்லாம் சுகமே. அதனால தாங்க கழுதையை பார் யோகம் வரும் அப்படிம்பாங்க. நிறையா வீட்டில் முன்னாடி வச்சுருப்பாங்க, என்னை பார் யோகம் வரும்னு சொல்லி ஒரு கழுதை ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க. உண்மை அதுதான் என்பதை இன்றுதான் தெரிந்தது. உங்களுடன் அதை பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேங்க. அதாவது பார்த்திங்கன்னாங்க, பகவானால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசியும் என்ன மாதிரி படைக்கப்பட்டாரோ அதே மாதிரி தான் அது வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் சந்தோஷமாக இருக்குங்க. அதாவது ஒரு கத்திரிக்காய் செடி வந்து நான் முள்ளங்கி செடியாக மாறணும் அப்படின்னு நினைப்பது கிடையாது. ஒரு பனை மரம் வந்து நான் மாங்காய் மரமாக மாறணும்னு சொல்லி ஆசைப்படுவது கிடையாது. ஒரு காக்கா குயிலாக மாறணும்னு நினைப்பது கிடையாது. ஒரு யானை சிங்கமாக மாறணும்னு நினைப்பது கிடையாது. ஒரு பாம்பு எறும்பாக மாறணும்னு நினைப்பது கிடையாது. ஆனால் நாம் மட்டும், மனிதர்கள் மட்டும் அதுவாக இருக்க வேண்டும், இதுவாக இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து நாம் நம் நிலையை மறந்து விடுவதுதான் நம் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் காரணமே தவிர இதில் ஆண்டவனை சொல்லி என்ன குறை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.